இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பரியாசம் பண்ணுதல் என்று சொன்னால் கேலி செய்தல், மற்றவர்களுடைய பலவீனங்களை பார்த்து, மற்றவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற குறைவுகளை பார்த்து, மற்றவர்கள் தங்களைப் போல் இல்லாததினாலே, தங்களிடத்தில் உள்ளது மற்றவர்களிடத்தில் இல்லாததினாலே, மற்றவர்களின் சிறுமையை பார்த்து பரியாசம் செய்வதை நாம் சாதாரணமாக பார்த்திருக்கிறோம். நம்மிடத்தில் கூட அப்படிப்பட்ட கொடிய பழக்கம் இருக்கலாம். பரியாசம் செய்கிறதை கர்த்தர் வெறுக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 1 நாம் வாசிக்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த பரியாசக்காரர் மனிதனை மட்டும் பரியாசம் செய்வதில்லை, தேவனையும் பரியாசம் செய்கிறவனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மற்றவர்களை மதியாதவன், மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காதவன், மற்றவர்களை ஏளனமாக பார்க்கிறவன், தன்னை மிகவும் உயர்வாக எண்ணிக்கொள்கிறவன் தான் பரியாசம் செய்கிறவனாக இருக்கிறான். மனிதனின் நிறத்தை பார்த்து பரியாசம் செய்கிறவர்கள் உண்டு. மனிதருடைய சரீர தோற்றத்தை பார்த்து மனிதர்களை பரியாசம் செய்கிறவர்கள் உண்டு. தாங்கள் அழகாக இருப்பதினாலே மற்றவர்களை பரியாசம் செய்கிறவர்கள் உண்டு. தங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்திருப்பதினாலே மற்றவர்களுக்கு அது கிடைக்காததினாலே மற்றவர்களை பார்த்து பரியாசம் செய்வதுண்டு. தாங்கள் எதையும் நன்றாய் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றபடியினாலே மற்றவர்களை ஏளனமாக, இழிவாக, தாழ்வாக பார்த்து அவர்களை பரியாசம் செய்கிறவர்கள் உண்டு. இது எல்லாமே மிகவும் கொடூரமான, தாழ்மையில் உள்ளவர்களுக்கு கொடிய வேதனையை கொடுக்கிற ஒரு காரியம். தேவன் அதை வெறுக்கிறவராக இருக்கிறார். இந்த வசனத்திலே எதை வாசிக்கிறோம் என்று சொன்னால், ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, பலவிதமான காரியத்திலே குறைவுபட்டவர்கள் உண்டு. சரீர அங்கங்களிலே குறைவுள்ளவர்கள் இருக்கலாம், சரீர பலவீனம் உள்ளவர்கள் இருக்கலாம், மற்றவர்கள் விரும்பத்தக்க ஒரு அழகான தோற்றம் இல்லாதவர்களாக இருக்கலாம், உலகம் அழகு என்று எண்ணுகிற நிறமில்லாதவர்களாக இருக்கலாம், வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், உலகத்தாலே தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம். அவர்கள்தான் ஏழையாயிருக்கிறார்கள். யோவான் 9வது அதிகாரத்திலே நாம் படிக்கும் பொழுது ஒரு மனிதனை நாம் அங்கே வாசிக்கிறோம்.
பிறவியிலேயே பார்வையற்றவனாய் பிறந்த மனிதன் அவன் தெருவோரத்திலே உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அவனை பார்த்த மாத்திரத்திலே சீஷர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார்கள். யோவான் 9வது அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். அவர்கள் கேட்பதின் காரணம், சமுதாயம் அவனை அப்படிதான் பார்க்கிறது. ஏதோ இவன் போன ஜென்மத்திலே பாவம் செய்திருக்கிறான், அவனுடைய பெற்றோர்கள் ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம், ஏதோ சாபம் அந்த குடும்பத்தின் மேல் இருக்கிறது, அதனால்தான் அவன் குருடனாய் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி சமுதாயம் அவனை ஒடுக்கினது, மிக தாழ்வாக ஏளனமாய் பார்த்தது. அவனுக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட அவலத்தை இந்த உலகத்திலே நாம் சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிறப்பின் அடிப்படையிலே பரியாசம் செய்யப்படுகிறவர்கள் உண்டு. இந்த உலகம் ஏற்படுத்தின ஜாதி அடுக்குகளினாலே ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் ஒடுக்கப்படுகிறதும் பரியாசம் செய்யப்படுகிறதும் ஒதுக்கி வைக்கப்படுகிறதையும் நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது அவர் பரியாசம் பண்ணப்பட்டார் என்பதை வேதம் மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது. மத்தேயு 27வது அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து தொடர்ச்சியாய் நாம் பார்ப்போமானால், போர்ச்சேவர்கள் முதலாவதாக அவரை பரியாசம் செய்தார்கள். அவருடைய வஸ்திரங்களை கழற்றி அவருக்கு முள்முடி சூட்டி அவர் கையிலே ஒரு கோலை கொடுத்து அவருடைய முகத்திலே துப்பி சிரசிலே முள்முடி வைத்து யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை பரியாசம் செய்தார்கள் என்று சொல்லி 29ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். 39ஆம் வசனத்திலே அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி என்று சொல்லி வாசிக்கிறோம். 40வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அந்த மக்கள் அவரை பார்த்து தூஷித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். 41ஆம் வசனத்திலே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதோடு கூட அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட திருடர்களும் அவரை பரியாசம் பண்ணி நிந்தித்தார்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாய் வருகிற வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். எதற்காக இவர்கள் பரியாசம் பண்ணினார்கள்? ஏன் ஜனங்கள் இன்றைக்கு பரியாசம் பண்ணப்படுகிறார்கள் என்பதை நாம் கவனிப்போமானால் இன்னும் அதிக வேதனையை கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. பரியாசம் செய்வதின் காரணம் என்ன என்று சொன்னால், தாங்கள் மிகவும் நன்றாய் இருப்பதினாலே, அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காததினாலே மனிதன் மற்றொரு மனிதனை பரியாசம் செய்கிறான். அதனுடைய உள்ளான காரியம் என்னவென்று சொன்னால் பெருமைதான். பெருமையை தேவன் எதிர்த்து நிற்கிறான் சொல்லி வேதம் சொல்லுகிறதே. ஒரு மனிதனுக்கு அழகு இருக்குமானால் அது அவன் சம்பாதித்த ஒன்றல்ல. ஒரு மனிதனுக்கு சில வாய்ப்புகள் கிடைத்திருக்குமானால் அது அவன் சம்பாதித்ததல்ல. ஒரு மனிதனுக்கு அறிவு இருக்குமானால் அது அவன் சம்பாதித்ததல்ல, அதுவும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றுதான் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் சிலருக்கு சிலவற்றை கொடுக்கிறார், சிலருக்கு சிலவற்றை கொடாமல் கூட இருக்கிறார். அப்படியானால் மனிதன் பெருமை கொள்ள இடம் உண்டான்னு சொன்னால் இல்லை. இந்த பூமியிலே நாம் வந்த பொழுது எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, அதே போல எதையும் கொண்டு போக போகிறதும் இல்லை. அப்படியானால் ஒரு மனிதனுக்கும் ஒன்றும் சொந்தம் அல்ல. இந்த பூமியிலே வாழும் பொழுது தேவன் சில காரியங்கள் நம்முடைய கையிலே கொடுக்கிறார். சிலருக்கு அதிகமாய் கொடுக்கப்பட்டது போல் காணப்படுகிறது, சிலருக்கு ஒன்றும் இல்லாதது போல் காணப்படுகிறது. அப்படியானால் பரியாசம் செய்கிறவன் என்ன தவறு செய்கிறானாம்? 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரியாசம் செய்கிறவன் ஏதோ மகிழ்ச்சியாய் இருப்பதற்காக, ஜாலியாய் இருப்பதற்காக ஏதோ செய்கிறான் என்பது அல்ல. தன்னை விட பலவீனமாயிருக்கிற, சிறுமைப்பட்டிருக்கிற மனிதனை பரியாசம் செய்யும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவனை உண்டாக்கினவரை நீ பரியாசம் செய்கிறாய் என்றுதான் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. நாம் யோவான் 9வது அதிகாரத்திலே தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த பொழுதே பார்வையற்றவனாய் பிறந்தானே, அவன் பாவம் செய்ததினால் தான் அப்படி பிறந்தான் என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக அழகாக யோவான் 9:3 சொல்லுகிறார். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவன் வாழ்க்கையின் மூலமாக தம்முடைய மகிமையை, தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக அவன் அப்படி பிறந்தானாம். அப்படியானால் தேவன் ஒவ்வொருவரையும் அவருடைய சித்தத்தின்படி வடிவமைக்கிறார். ஒவ்வொருவனையும் ஒவ்வொரு விதமாக அவர் உருவாக்குகிறார். எல்லாரையும் ஒன்று போல தேவன் படைப்பதில்லை. காரணம் என்ன? ஒவ்வொரு மனிதன் மூலமாகவும் தேவன் ஒவ்வொரு காரியத்தை செய்ய விரும்புகிறார், தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆம், இந்த மனிதன் அவர் வரும் காலத்தில் இந்த பூமியிலே பார்வையற்றவனாய் பிறந்திருந்தானே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறார் என்ற செய்தியை அறிவிக்கும்படியாக அவனை அப்படியாக படைத்தார். இன்றைக்கும் தேவன் நம்மை படைத்திருக்கிறாரே, அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். நம் மூலமாக தேவன் ஒன்றை செய்ய விரும்புகிறார். அதைதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசும் பொழுது 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 10வது வசனத்திலே, நான் பலவீனமாயிருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன், ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். எதற்காக என்று சொன்னால், தேவனுடைய வல்லமை என்மேலே தங்கும்படிக்கு என்று சொல்லி 9ஆம் வசனத்தில் அவர் குறிப்பிடுகிறார். தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையிலே செயல்பட வேண்டுமானால் நான் குறைவுள்ளவனாய் இருந்தால்தான் தேவனுடைய வல்லமை என்னை நிரப்ப முடியும்.
தேவன் என் வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய வேண்டுமானால் என் வாழ்க்கையிலே குறைவுகள் இருந்தால்தான் செய்ய முடியும். அதை தான் பவுல் புரிந்து கொண்டவராயிருக்கிறார். தேவனுடைய கிரியைகள் என் வாழ்க்கையிலே நடைபெறுவதற்காகவே தேவன் என்னை இப்படி உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் உணரும் பொழுது நம்முடைய குறைவுகளை பற்றி நாம் கவலைப்படுபவர்களாய் இருக்க மாட்டோம். ஆனால் குறைவுள்ள மனிதனை நாம் பரியாசம் செய்யும் பொழுது அவனை ஒரு நோக்கத்திற்காய் உண்டாக்கி இருக்கிற தேவனை நாம் பரியாசம் செய்கிறோம். அதை தான் இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை பரியாசம் செய்கிறான், நிந்திக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை நிந்திப்பது எவ்வளவு பெரிய குற்றம்! அவரை நிந்திக்க எனக்கும் உங்களுக்கும் என்ன உரிமை உண்டு? அவருடைய திட்டத்தை அறியாமல் நாம் அவரை நிந்திப்போமானால் எவ்வளவு பெரிய குற்றம் செய்கிறவர்களாயிருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கின பொழுது அத்தனை பேர் அவரை நிந்தித்தார்கள். ஆனால் உண்மையாகவே தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே தொங்க வைத்ததற்கு காரணம் மனிதர்களை மீட்கும்படியாக. பரியாசம் செய்து கொண்டிருந்தார்களே, அவர்களுடைய ரட்சிப்புக்காக தான் அவர் அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பரியாசம் செய்தவர்களோ நினைத்தார்கள், தேவன் இவரை கைவிட்டு விட்டார், இவர் ஏதோ பாவம் செய்து விட்டார், சபிக்கப்பட்டவன் தானே மரத்திலே தொங்குவான் என்று சொல்லி அவரை பரியாசம் செய்தார்கள். எவ்வளவு பெரிய குற்றம் செய்தார்கள் பார்த்தீர்களா? இன்றைக்கும் அதுதான். நம்மை விட பலவீனமாயிருக்கிறவர்களை, நாம் நினைப்பது போல இல்லாதவர்களை நாம் பரியாசம் செய்யும் போது அவனை ஒரு நோக்கத்தோடு கூட உண்டாக்கின தேவனை நாம் பரியாசம் செய்கிறோம். பரியாசம் செய்கிறவனுக்கு தண்டனையை பற்றி இந்த வசனம் சொல்கிறது. ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆபத்து என்று சொல்லும் பொழுது அந்த ஏழைக்கு, பலவீனமானவனுக்கு ஏற்பட்டிருக்கிற இக்கட்டை குறித்து களிக்கிறவன், கேலி செய்கிறவன், சந்தோஷப்படுகிறவன் தண்டனைக்கு தப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயம் தண்டனை உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். நாம் கேலி செய்ய படைக்கப்படவில்லை. ஒருவரை ஒருவர் தூக்கிவிட படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் உதவி செய்ய படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் தாங்கும்படியாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரிடத்திலே ஒருவர் அன்பு செலுத்தும்படியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். என்னிடத்திலே அநேகம் இருக்குமானால் அவனுக்கு நான் கொடுத்து உதவி செய்யலாம். இரண்டு அங்கிகள் இருக்குமானால் ஒரு அங்கியை கொடுக்க வேண்டும். அதை தான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு ஏழை உங்கள் அருகிலே தேவன் வைத்திருப்பாரானால் நீங்கள் அவருக்கு உதவி செய்கிறீர்களா என்பதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உதவி செய்யாமல் அவரை கேலி செய்வீர்களானால் தேவனை நிந்திக்கிறவர்களாக இருப்பீர்கள். இந்த வசனத்தை நாம் படிக்கும் பொழுது நமக்கு நடுக்கம் ஏற்பட வேண்டும். எவ்வளவு எளிதாக மற்றவர்களை நாம் நிந்திக்க ஆரம்பித்து விடுகிறோம். மற்றவர்களை எவ்வளவு எளிதாக கேலி செய்கிறவர்களாக இருக்கிறோம். அது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் உணர வேண்டும். முடிந்தால் உதவி செய்வோம், அல்லது அமைதலாயிருக்க கற்றுக்கொள்வோம். கேலி மட்டும் ஒரு காலம் நாம் செய்யக்கூடாது. மற்றவர்களை நிந்திக்க கூடாது. மற்றவர்களுடைய பலவீனங்களை பார்த்து நாம் சந்தோஷப்படக்கூடாது. நீதிமொழிகள் 24:17 வாசிக்கும் பொழுது, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக என்று சொல்கிறார். அடுத்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும், அப்பொழுது அவனிடத்து நின்று அவர் தமது கோபத்தை நீக்கிவிடுவார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறாராம். அது அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்குமாம். நண்பன் விழும்பொழுது என்று சொல்லவில்லை, சத்துரு விழும்பொழுதே நாம் சந்தோஷப்படக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தீய பழக்கம் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்க்கலாம். மற்றவர்களை பரியாசம் பண்ணுவதை நாம் விட்டுவிடுவோம். அவர்களும் தேவனுடைய சாயலிலே தேவனுடைய திட்டப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய நோக்கம் உண்டு என்று சொல்லி அவர்களோடு கூட இணைந்து நின்று அவர்களை தாங்கவும், அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறத்தக்கதாக அவர்களுக்கு நாம் ஒத்தாசையாய் இருக்கவும் பழகிக்கொள்வோம். அப்பொழுது தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்மை சோதித்து பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.